இதை நான் சொல்கிறதுனால நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, ஏங்க கலைஞர் எவ்வளோ பெரிய அரசியல் சாணக்கியர், எப்படிலாம் ஓடினவர், எவ்வளோ பெரிய அறிவாளி, அவரை கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமியோட ஒப்பிடுறீங்களே நீங்கள், என்னங்க நியாயம் நீங்கள்? அவர் என்னங்க சசிகலா தயவில் வந்தவர் தானங்க, அவரை போய் திரும்ப திரும்ப வந்து பெரிய ஆள் மாதிரி தூக்கி வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே நீங்கள் கேட்பீங்க. உண்மையிலேயே சசிகலாவினுடைய காலில் விழுந்ததுனால்தான் அவருக்கு அந்த பதவி கிடைத்ததா இல்லை அப்படின்னு நான் சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, அது இல்லைங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய சசிகலாவுக்கு எடப்பாடி பழனிசாமியை தான் முதல்வராக்கணுன்ற எண்ணம் அதுக்கு முன்னாடியே வந்துருச்சுன்றதை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு அப்போலோ சம்பவம் என்கிட்ட இருக்குது. அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா அம்மா இறந்து போகிறாங்க. உடனடியாக பெரிய சோகம் தொத்திக்குது. அது வெளியில் தகவலை சொல்கிறதுக்கு முன்னாடி சசிகலா ஒரு சின்ன டிஸ்கஷனில் ஈடுபடுறாங்க. அப்போ ஒரு வார்த்தை அவங்க சொல்கிறாங்க. சொன்ன உடனேயே பக்கத்தில் இருக்க திவாகரன் கொதிச்சு எழுறாரு. என்ன சொன்னாங்க, ஏன் கொதிச்சு எழுந்தார்? இதில் இப்போ நான் சொன்ன விஷயத்துக்கான பதில் இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இப்போதைக்கு பாய்.